Praise the Lord. இயேசுவின் நாமத்தினால இந்த புதிய மாதத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த புதிய மாதத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திக்கிறது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் எவ்வளவு நல்லவர்ல, கடந்த ஏழு மாதங்கள் அவர் நம்மை மிக நேர்த்தியாக நம்மை நடத்தி இந்த புதிய மாதத்தை தேவன் காணும்படியாய் செய்திருக்கிறார். எட்டு என்றால் புது துவக்கம். நம்ம எல்லாரையும் தேவனாய் கர்த்தர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோட எட்டாவது மாதத்துக்கு தேவன் நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். இயேசுவின் நாமத்தில் ப்ரொஃபட்டிக்காக உங்கள் மேலே நான் டிக்ளேர் பண்ணுறேன், இந்த மாதத்தில் அநேக புது துவக்கங்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்ப்பீர்களாக. ஏழு என்றால் சம்பூர்ணம்னு அர்த்தம், எட்டு என்றால் புது துவக்கம்னு அர்த்தம். அதனால் இந்த எட்டாம் மாதத்திற்குள் அடியெடுத்து வைத்திருக்கிறவருடைய வாழ்க்கையிலே அநேக புதிய துவக்கங்கள் என் தேவனாய் கர்த்தர் தாமே கொண்டு வருவாராக என்று சொல்லி உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த புதிய மாதத்தில் கூட கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் கேட்க வந்திருக்கிறீங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நிச்சயமாக அந்த நாள் நீங்கள் கேட்கிற கர்த்தருடைய வார்த்தை இந்த மாதத்திலே உங்களை வெற்றியோடு ஜீவனோடு உங்களுடைய வாழ்க்கையின் சகல காரியத்திலும் அது உங்களை வீர நடை போட நிச்சயமாய் செய்யும் என்று நான் நம்புகிறேன். காரணம், கர்த்தர் ஒரு வார்த்தையை அனுப்பும்போது அதை அவர் வெறுமையே அனுப்புவதில்லை. அந்த வார்த்தை வரும்போதே உங்களுடைய சூழலை மாற்றக்கூடியதாய், உங்களுடைய வாழ்க்கையில தேவையானதை கொடுக்கக்கூடியதாய், தடைகளை உடைக்கக்கூடியதாய், உங்களுடைய தேவைகளை சந்திக்கக்கூடியதாய் கர்த்தருடைய வார்த்தை எப்போதும் உங்களை நோக்கி வருகிறது. அவர் வெறுமையாய் ஒருபோதும் தன்னுடைய வார்த்தையை அனுப்புகிறவர் அல்ல. கர்த்தர் தன்னுடைய வார்த்தையை உங்களை நோக்கி அனுப்புகிறார் என்றால் அந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவை, உங்களுடைய வாழ்க்கையின் விடுதலைக்கு அது தேவை, உங்கள் வாழ்க்கையின் மாற்றத்திற்கு அது தேவை. எனவே தான் கர்த்தர் அதை அனுப்புகிறார். இந்த வேளையிலும் கூட இதை கேட்கிறவர்கள், நீங்கள் பல நாளாக நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணுற ஆளாக இருந்தாலும் சரி, இந்த ஊழியத்தோடு நீங்கள் இணைந்திருக்கிற ஆளாக இருந்தாலும் சரி, இல்லை யதார்த்தமாக நீங்கள் இந்த காரியத்தை பார்க்க வந்தாலும் சரி, நான் சொல்கிறேன், தேவன் எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல் நிச்சயமாக இந்த ஆன்லைனில் இந்த வீடியோவை பார்க்க தேவன் உங்களை கொண்டு வந்திருக்க மாட்டார். நீங்கள் யதார்த்தமாக ஒரு வேளை இதை கிளிக் பண்ணியிருக்கலாம், நீங்கள் இதை கேட்டுட்ருக்கலாம். நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், உங்களுக்கு அது யதார்த்தமாக இருந்தாலும் இது தேவனுடைய செயல். நான் சொல்கிறேன், இது தற்செயல் அல்ல, இது தேவனுடைய செயல். உங்களை காரணத்தோடையே தான் தேவனை கர்த்தர் இந்த வேலையில் கூட இந்த செய்தியை கேட்கும்படிக்கு உங்களை கொண்டு வந்திருக்கிறார். எனவே நான் சொல்கிறேன், இந்த செய்தி முடியும் வரைக்கும் நீங்கள் தயவுசெய்து நீங்கள் வேறு எந்த வேலைக்கும் போகாமல் அமர்ந்து முழுவதுமாய் இந்த சத்திய வார்த்தையை கேட்டு இதை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் இதை விசுவாசித்து எடுத்துக்கொள்ளுங்கள். நான் நிச்சயமாய் சொல்லுகிறேன், உங்களுக்கென்று அனுப்பப்பட்டிருக்கிற தேவனுடைய தீர்க்க தரிசன வார்த்தை நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையின் சூழல்களிலே அது கிரியை செய்து உங்களுடைய வாழ்க்கைக்கு வேண்டிய மாற்றத்தை, நீங்கள் யோசிக்க முடியாத சிந்திக்க முடியாத மாற்றத்தை அது நிச்சயமாய் கொண்டு வரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆமென். மீண்டும் ஒரு விஷயம், உங்கள் ஒவ்வொருவரையும் நான் இயேசுவின் நாமத்தினாலே இந்த புதிய மாதத்தில் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த புதிய மாதத்தில் கூட கர்த்தர் உங்களோடு பேசுகிற ஜீவ வார்த்தை என்னவென்றால், நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் அதில் பதினாறாம் வசனம் இப்படியாய் சொல்கிறது, கர்த்தர் நியாயாதிபதிகளை எழும்ப பண்ணினார், அவர்கள் கொள்ளையாடுகிறவர்களின் கைக்கு அவர்களை நீங்களாக்கி ரட்சித்தார்கள்.
எஸ், இந்த புதிய மாசத்துல கூட உங்களை பார்த்து தேவன் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? கொள்ளையாடுகிறவர்களின் கைகளிலிருந்து, நல்லா கவனிங்க, கொள்ளையாடுகிறவனின் கைகளிலிருந்து இந்த மாதத்திலே நான் உன்னை நீங்களாக்கி விடுவிப்பேன், உன்னை ரட்சிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனத்தை வேறு சில மொழிபெயர்ப்புகளை வாசிக்கும் போது இந்த கொள்ளையாடுதல் என்கிற அந்த வார்த்தையை எப்படியெல்லாம் மொழிபெயர்த்திருக்கிறாங்கன்னா, தாக்குதல், அட்டாக்கிங், தாக்குதல், கொள்ளையிடப்படுதல். நல்லா கவனிங்க, தாக்குதல்கள், கொள்ளையிடப்படுதல், அதாவது கொள்ளையிடப்படுதல்னா திருடப்படுதல், அப்படி இல்லைன்னா கெடுக்கப்படுதல், ஸ்பாயில், கெடுக்கப்படுதல். ஒருவேளை இந்த வேளையில இந்த மாசத்துல, இந்த எட்டாம் மாசத்துல நான் ஆரம்பத்திலே சொன்னது போல எட்டு என்றால் புது துவக்கம். ஒருவேளை இந்த இந்த வார்த்தையை நான் சொல்லும்போது உங்கள் இருதயத்தில் ஒரு எண்ணம் வந்திருக்கலாம், என்னத்தை புதுசாக வரப்போகுது, என் வாழ்க்கையில தான் இருக்கிறதெல்லாம் கெட்டு போச்சே, இருந்த சமாதானம் கெட்டு போயிடுச்சு, இருந்த நிம்மதி கெட்டு போயிடுச்சு, இருந்த பொருளாதாரங்கள் கெட்டு போச்சு, இருந்த என் கையில் இருந்த கொஞ்சம் சொற்ப காசு திருடப்பட்டாயிற்று, கொள்ளையிடப்பட்டாயிற்று, அநியாயமாக அதை சில மனுஷங்க பறிச்சுட்டு போயிட்டாங்க, இல்லை என் வாழ்க்கையில் என்னை சில பேர் தாக்கிட்டாங்க, சில சூழல்களை நான் தாக்கப்பட்டுட்டேன், சில பேர் என்னை பின்னாடி நான் செய்யாத காரியத்தை சொல்லி நான் வேலை செய்கிற இடத்துல என்னை ரொம்ப தாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க, எனக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு வாழ்க்கையில் பலதரப்பட்ட பகுதிகளில் உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் கர்த்தர் இந்த புதிய மாசத்துல உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்னன்னா, உன்னை நான் கொள்ளையாடுகிறவனின் கைகளிலிருந்து உன்னை நான் விடுவிப்பேன். Yes, this is a prophetic word for somebody listening right now. God says at you. கர்த்தர் உங்களை பார்த்து இப்போ சொல்கிற வார்த்தை என்னன்னா, உன்னுடைய வாழ்க்கையில எது உன்னை கொள்ளையாடினதோ, உன்னுடைய வாழ்க்கையில எந்த சூழல்களிலே நீ திருடப்பட்டாயோ, எந்தெந்த பகுதிகளிலே உன்னுடைய வாழ்க்கையில தாக்குதல்கள் வந்ததோ, நல்லா கவனிங்க, எந்தெந்த பகுதியில் ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஊழியர்கள் நீங்கள் இருப்பீர்களானால், உங்களுடைய ஊழியத்தில் நீங்கள் உண்மையாய் செயல்பட்டது நிமித்தம் சில மனிதர்கள் உங்களை தாக்கி இருக்கிறார்களா, சில மதவாதிகளால் உங்களுக்கு சில தொந்தரவுகள் இருக்கிறதா, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை என்னன்னா, உங்க வாழ்க்கையில நீங்க சில தாக்குதல்களை கடந்து போனீங்கல்ல, சில பகுதியில பிசாசு உங்களை வாழ்க்கையில திருடுனால, கொள்ளையடிச்சான்ல, சில காரியத்தை நீங்க இது நடந்தா நல்லா இருந்திருக்குமே, இது இந்த காரியத்தை நம்ம செஞ்சு முடிச்சா அது சூப்பரா இருக்குமேன்னு சொல்லி நீங்க ஆசைப்பட்ட காரியங்கள் கெடுக்கப்பட்டதில்ல, உங்க குடும்ப வாழ்க்கையில தேவையில்லாத நபர்கள் உள்ள போந்து சந்தோஷத்தை, நிம்மதியை, ஐக்கியத்தை கெடுத்திருக்கிறாங்களா, சில சூழல்கள் உங்க குடும்பத்திற்குள்ள வந்து உங்க குடும்பத்தோட நிம்மதியை உடைச்சு அது கெடுத்துருச்சா, நான் சொல்றேன், இந்த புதிய மாசத்துல கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்ற வார்த்தையின் சத்தம் என்னன்னா, எதை பிசாசு உன் வாழ்க்கையில கெடுத்தானோ, எதை பிசாசு உன் வாழ்க்கையில திருடுனானோ, எந்த பகுதியிலலாம் பிசாசு உன்னை தாக்கினானோ, மனிதர்களை பயன்படுத்தி, சூழல்களை பயன்படுத்தி, எங்கெல்லாம் உங்க வாழ்க்கையில விரோதமாய் சில ஆவிகள் எழும்பி உடைய வாழ்க்கையில இருக்கிற சில நன்மைகளை எல்லாம் கெடுத்து குட்டிச்சவராக்கினதோ, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை என்ன தெரியுங்களா? அத்தனை கையில் இருந்தும், அத்தனை பிரச்சனையில் இருந்தும், அத்தனை போராட்டத்தில் இருந்தும், அத்தனை கெடுத்தல கெடுத்தல் தாக்குதல்கள், போராட்டங்கள் நிறைந்த சூழல்கள் இருந்து இந்த மாசத்துல நான் உன்னை ரட்சிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஓ, தாவீது இப்படியா சொல்றார். தாவீது இப்படியா சங்கீதம் தொண்ணூத்தொன்னுல சொல்றதை பார்க்கிறோம். அவன் என்னை நோக்கி கூப்பிட்டபடியால் நான் அவனை விடுவிப்பேன், அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனை நான் உயர்ந்த அடைக்கலத்தில் நான் வைப்பேன். நல்லா கவனிங்க, நம்முடைய தேவன் விடுவிக்கிற கர்த்தர். நம்முடைய தேவன் ஒரு நாளும் நம்ம பிரச்சனையை பார்த்துட்டு அப்படியே கடந்து போகிறவர் அல்ல.
நம்முடைய பிரச்சனையை கண்டு நம்மை விடுவிக்கிற தேவனாய் அவர் இருக்கிறார். பைபிளில் கூட ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா லோத்துக்காக இந்த ஆபிரகாம் வேண்டுகிறான். கர்த்தர் சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்க போறேன்னு சொன்ன உடனே அந்த பட்டணத்துல லோத்து இருக்கிறத ஆபிரகாம் அறிந்தபடியால் ஆபிரகாம் ஜெபிக்கிறார். ஆபிரகாம் வேண்டுதல் செய்கிறார், ஆண்டவரே அந்த பட்டணத்துல ஒரு ஐம்பது நீதிமான்ல இருந்தா நீங்க அந்த பட்டணத்தை காக்க மாட்டீங்களா? இருபது பேர் இருந்தா, பத்து பேர் இருந்தா, ஒருத்தர் இருந்தா, அப்படி இப்படி தேவன்ட்டு அவர் ஜெபிக்கும் போது அங்க ஒரு ஒரு வார்த்தையை சொல்லுகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆதியாகமம் பதினெட்டு இருபத்தி ஐந்து சொல்லுகிறது, துன்மார்க்கரோட நீதிமானை சங்கரிப்பது உமக்கு தூரமாய் இருப்பதாக, நீதிமானையும் துன்மார்க்கனையும் சமமாய் நடத்துவது உமக்கு தூரமாய் இருப்பதாக. சர்வலோக நியாயாதிபதி, நல்லா கவனிங்க, ஆபிரகாம் சொல்ற வார்த்தையை கவனிங்க, சர்வலோக நியாயாதிபதி நீதி செய்யாமல் இருப்பாரோ? அவருக்கு கேட்கிற வார்த்தையை பாருங்க, சர்வலோக நியாயாதிபதி நீதி செய்யாதிருப்பாரோ என்றான். நல்லா கவனிங்க, உங்க தேவனாய் கர்த்தர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் சர்வலோக நியாயாதிபதி. அன்றைக்கு நியாயாதிபதிகள் காலகட்டத்தில் நம்ம வாசித்த வசனத்தின்படி கர்த்தர் நியாயாதிபதிகளை எழும்ப பண்ணினார். கர்த்தர் நியாயாதிபதிகளை எழும்ப பண்ணின போது என்ன நடந்ததுன்னா, கொள்ளையாடுகிறவர்களின் கைகளில் இருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் விடுதலையாக்கப்பட்டார்கள். இங்க ஆபிரகாம் சொல்ற ஒரு வார்த்தையை கவனிங்க. அன்றைக்கு தேவனாய் கர்த்தர் நியாயாதிபதிகளாய் மனிதர்களை எழுப்பின போதே, நல்லா கவனிங்க, நியாயாதிபதிகளாய் தேவனாய் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனத்திற்கு ஒரு சில மனிதர்களை எழுப்பின போதே அந்த ஜனங்கள் விடுதலையாக்கப்பட்டார்கள். வசனம் சொல்லுது, நாற்பது ஆண்டு காலம் தேசம் அமைதலாய் இருந்தது, எண்பது ஆண்டு காலம் தேசம் அமைதலாய் இருந்தது. எப்ப? நியாயாதிபதிகள் ஆண்டபோது தேசம் அமைதலாய் இருந்தது என்று வசனம் சொல்லுகிறது. கவனிச்சு பாருங்க, இந்த மனுஷங்களை தேவனாய் கர்த்தர் நியாயாதிபதியாக எழுப்பின போதே தேசத்தில் இப்படிப்பட்ட ஒரு அமைதல், தேசத்துல இப்படிப்பட்ட ஒரு மாற்றம், கொள்ளையிடுதலிலிருந்து தாக்குதலிலிருந்து அழிவிலிருந்து ஜனங்கள் மீட்டெடுக்கப்பட்டிருப்பார்கள். ஆனால் நீங்க ஆபிரகாம் சொல்ற வார்த்தையை கவனிங்க, அவர் சர்வலோக நியாயாதிபதி. அவர் சர்வலோக நியாயாதிபதி. நீங்கள் ஆராதிக்கிற இந்த தேவன் நம்முடைய இயேசு. நீங்க இப்ப தேடிட்டு நீங்க இப்ப தேடி வந்திருக்கிறீங்களே ஒருத்தரை, நான் இப்போ ஒருத்தரை பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறேனே, அந்த இயேசு எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் சர்வலோக நியாயாதிபதியா இருக்கிறார். இங்க ஆபிரகாம் சொல்றதை கவனிங்க, சர்வலோக நியாயாதிபதியே நீர் நீதி செய்யாமல் நீர் இருப்பீரா? கர்த்தருடைய நீதி எப்படிப்பட்ட நீதி தெரியுமா? அது தண்டிக்கிற நீதி அல்ல, அது தம்முடைய பிள்ளைகளை மறுசீரமைக்கிற நீதியா இருக்கிறது. நல்லா கவனிங்க, God's justice is not a retributive justice, it's a restorative justice. தேவனுடைய நீதி அது பழி வாங்குகிற நீதி அல்ல, அது மறுசீரமைக்கிற நீதி. உங்களுடைய வாழ்க்கையில எதையெல்லாம் பிசாசு திருடினானோ, எதையெல்லாம் கொள்ளையாடினானோ, எங்கெல்லாம் உங்களை தாக்கி இருக்கிறானோ, நான் இயேசுவின் நாமத்தில் உங்களை பார்த்து ப்ரொஃபட்டிக்காக டிக்ளேர் பண்றேன். இந்த நாட்கள்ல, இந்த சீசன்ல, இந்த புதிய மாசத்துல இந்த ரெஸ்டரேஷன் ஜஸ்டிஸ் உங்க லைஃப்ல ஆப்ரேட் ஆக போறதை பார்க்க போறீங்க. மறுசீரமைக்கும் தேவனுடைய நீதி உங்க வாழ்க்கையில வெளிப்படுவதை நிச்சயமா நீங்க பார்க்க போறீங்க. ஏன் தெரியுமா? ஏசாயா முப்பத்தி மூணு இருபத்தி ரெண்டுல இப்படியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், கர்த்தர் நம்முடைய நியாயாதிபதி. நல்லா கவனிங்க, கர்த்தர் நம்முடைய நியாயாதிபதி, கர்த்தர் நம்முடைய நியாயப்பிரமாணிகர், கர்த்தர் நம்முடைய ராஜா. இவர் என்ன செய்வார்? இவர் நம்மை ரட்சிப்பார். இவர் நம்மை ரட்சிப்பார். அவர் உங்களை ரட்சிக்கிற கர்த்தர்.
இயேசு இந்த பூமிக்கு வந்தபோது சொல்லப்பட்ட வார்த்தை என்ன தெரியுமா? இவர் தமது ஜனங்களின் பாவத்தை நீக்கி இரட்சிக்கிறவர். ஹல்லேலூயா. இவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி இரட்சிக்கிறவர். இயேசு இந்த பூமியில வந்தபோது அவரை பற்றி சொல்லப்பட்ட வார்த்தையே இவர் இரட்சிக்கிறவர். இரட்சிக்கிறவர் என்றால் காப்பாற்றுகிறவர், விடுதலையாக்குகிறவர், இழந்ததை மீண்டும் தருகிறவர், புதுப்பிக்கிறவர், மறுசீரமைக்கிறவர், இல்லாததை இருக்கிறதாய் மாற்றுகிறவர், அழிவிலிருந்து விடுதலையாக்குகிறவர், பிரச்சனையிலிருந்து காப்பாற்றுகிறவர். இதற்கு பேர் தான் ரட்சிப்பு. ஹல்லேலூயா. ஆங்கிலத்தில் சால்வேஷன் அப்படின்னு இந்த வார்த்தையை சொல்லுவாங்க. இந்த சால்வேஷன் என்கிற வார்த்தைக்கு மூல பாஷை என்ன தெரியுமா? சொட்டேரியோ. சொட்டேரியோ அப்படின்ற வார்த்தைக்கு ஏதோ அதுக்கு ஒரு பொருள் அல்லங்க. ரட்சிப்பு என்றால் பொருளை பொதுவாக கிறிஸ்தவத்தில் பாவத்திலிருந்து ரட்சிப்பு அப்படின்னு மட்டும்தான் பல நேரத்தில் இந்த ரட்சிப்புன்ற வார்த்தையை நம்ம அறிந்திருக்கிறது. ஆனால் நல்லா கவனிங்க, இந்த ரட்சிப்பு அப்படின்ற வார்த்தை ஏதோ பாவத்திலிருந்து ஒரு மனுஷன் மனம் திரும்புறதுக்காக மட்டும் பயன்படுத்தப்படுகிற வார்த்தை அல்ல. இயேசு இந்த பூமியில வந்து ஊழியம் செய்த போது பல இடத்துல அவர் போய் சுகமாக்கின போது சொல்றாரு, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது அப்படின்றார். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது அப்படின்றார். இப்படி பல இடத்துல பார்க்கும்போது இயேசு அடிக்கடி பயன்படுத்துகிற வார்த்தை என்னன்னா, நீ ரட்சிக்கப்பட்டாய், உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சித்தது. இந்த வார்த்தைகள்லாம் காரணம் நீ உன் பாவத்திலேருந்து ரட்சிக்கப்பட்டன்றது இல்லை, நீ சுகமாக்கப்பட்டுட்ட. இந்த ரட்சிப்பு அப்படின்ற வார்த்தைக்கு ஏதோ ஒரு பொருள் அல்ல, அதற்குள் பலதரப்பட்ட நன்மைகள் அடங்கியிருக்கிறது. உங்கள் பாவத்திற்கான விடுதலை அடங்கியிருக்கிறது, உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற வியாதிக்கான விடுதலை அடங்கியிருக்கிறது, உங்கள் பொருளாதாரத்துக்கான விடுதலை அடங்கியிருக்கிறது, உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கான விடுதலை அதில் அடங்கியிருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த பகுதியிலெல்லாம் ரட்சிப்பு தேவையோ, எந்தெந்த வாழ்க்கையிலெல்லாம் மாற்றம் தேவையோ, அது அனைத்தையும் உங்களுக்கு கொடுக்கிறவர் தான் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. வசனத்துல பார்க்கும்போது அந்த நாட்களை தேவன் தன்னுடைய ஸ்தானத்திலே மனிதர்களை தேவன் எழுப்பிய போதே ஜனங்களுடைய வாழ்க்கையிலே என்னவெல்லாம் அவர்களை கொள்ளையாடினதோ அத்தனையின் கையிலிருந்தும் அவர்கள் விடுதலையாக்கப்பட்டு அவர்கள் ஒரு அமைதலான இடங்களுக்கு அவர்கள் கடந்து போனார்கள். நீங்க தொடர்ந்து நியாயாதிபதி புஸ்தகத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நியாயாதிபதிகள் ஆண்ட நாட்களிலே வசனம் சொல்லுகிறது, அவர்கள் நாற்பது ஆண்டு காலம் அமைதலாய் இருந்தார்கள், அவர்கள் எண்பது ஆண்டு காலம் அமைதலாய் இருந்தார்கள், அவர்கள் நாற்பது ஆண்டு காலம் தேசம் அமைதலாய் இருந்ததுன்னு வசனம் சொல்லுது. நல்லா கவனிச்சு பாருங்க, மனுஷங்க ஆண்டப்பையே அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் அமைதலாய் இரு, அதாவது தேசமே அமைதலா இருந்துச்சான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அன்றைக்கு தேவனால் ஏற்பட்ட ஏற்படுத்தப்பட்ட மனிதர்கள் ஆண்ட போதே தேசம் அமைதலாய் இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு அந்த மனிதர்களை, இந்த அண்ட சராசரங்களையும் சிருஷ்டித்த இந்த தேவன், இந்த இயேசு உங்களை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் வேலை ஸ்தலங்களை அவர் ஆளுவாரானால், அவர் உங்களுக்கு நியாயாதிபதியாக இறங்கி செயல்படுவாரானால், உங்க வாழ்க்கையில ஏங்க பிரச்சனை வரப்போகுது? உங்க வாழ்க்கையில ஏன் போராட்டம் வரப்போகுது? உங்க வாழ்க்கையை ஏன் தொடர்ந்து அதே அதே பாதையில ஏன் நீங்க பயணிக்க போறதா நீங்க நினைக்கிறீங்க? இயேசுவின் நாமத்துல இந்த புதிய மாசத்துல கர்த்தர் என்னோடு பேசிய வார்த்தையை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இந்த மாதத்திலே என் தேவனாய் கர்த்தருடைய வாழ்க்கையில நியாயாதிபதியாய் செயல்பட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கு வேண்டிய நியாயத்தை என் தேவன் செய்கிறதை நிச்சயமாய் நீங்கள் பார்க்க போறீங்க. சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா சொல்லுங்களேன் பார்க்கலாம். பைபிள்ல ஒரு இடத்துல பார்க்கும்போது இந்த சவுல் தாவீதை துரத்தி கொண்டே வருகிறான். இந்த தாவீதை அழிக்க வேண்டும், தாவீதை கொல்ல வேண்டும் என்று வரும்போது ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இந்த சவுலை இந்த தாவீதின் கைக்கு தேவன் விட்டு கொடுத்தார். வசமா சிக்கிட்டான். இப்ப நினைச்சானா இந்த தாவீது சவுலை ஒண்ணுலாம ஆக்கிடலாம். ஆனா இந்த தாவீது தேவனை கனம் பண்ணுகிறவனாய், தேவனை கனம் பண்ணுகிறவன்னு சொல்றதை தாண்டி அபிஷேகம் பண்ணப்பட்டவனை கனம் பண்ற ஒரு நபரா இந்த தாவீது இருந்ததுனால துணிகரமா இந்த சவுலை ஈவந்தோ அவன் கையில ஒப்பு கொடுக்கப்பட்டிருந்தாலும் அவனை அவன் கொல்லாம அவனை எழுப்பி ஒரு வார்த்தை, இந்த சவுலை எழுப்பி தாவீது ஒரு வார்த்தை சொல்றார். ஒன்னு சாமுவேல் இருபத்தி நாலு பதினஞ்சை வாசிக்கும் போது அவர் சொல்றாரு, கர்த்தர் நியாயாதிபதியாயிருந்து, நல்லா கவனிங்க, கர்த்தர் இந்த தாவீதை அழிக்க வேண்டும், கொல்ல வேண்டும், இவன் வாழ்க்கையை ஒண்ணுலாம ஆக்கிடுன்னு சொல்லி துடி துடிச்சு ஊரெல்லாம் இவனை துரத்தி அடிச்சு ஓடி வந்த இந்த சவுலை பார்த்து தாவீது சொல்ற வார்த்தையை கவனிங்க. கர்த்தர் நியாயாதிபதியா இருந்து, இவன் இப்ப சவுல் தாவீது கையில தான் இருக்கிறான். ஆனா அந்த தாவீது சொல்றதை கவனிங்க, உன்னை நான் ஒன்றும் பண்ண போறதில்லை, உன்னை நீ வந்து இப்போ நீ என் கையில வசமா சிக்கினாலும் உன்னை நான் கொல்ல போறதில்லை, உன்னை நான் அழிக்க போறதில்லை, ஆனா உனக்கும் எனக்கும் நடுவுல கர்த்தர் நியாயாதிபதியா இருந்து, கவனிங்களேன், கர்த்தர் நியாயாதிபதியா இருந்து எனக்கும் உமக்கும் நியாயம் தீர்த்து எனக்காக வழக்காடி நான் உன்னுடைய கைக்கு தப்ப என்னை விடுவிப்பாராக என்றான். நல்லா கவனிங்க, உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும்போது, போராட்டங்கள் வரும்போது அதை நீங்களே ஃபேஸ் பண்ணிக்கிட்டு, அதோட நீங்களே போராடிக்கிட்டு, அதோட நீங்களே கஷ்டப்பட்டுட்டு கடந்தீங்கன்னா அதிலிருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு வருஷக்கணக்காயிடும். அதுலேருந்து வெளியே வர்றது ரொம்ப டவுட்டு தான் கூட. தேவ பிள்ளைகளை பார்த்து ஒரு காரியத்தை சொல்கிறேன், நல்லா கவனிங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் உங்கள் சார்பில் வழக்காடுகிறதற்கு உங்கள் தகப்பன் இருக்கிறார். நீங்கள் அனாதைகள் அல்ல, தனியாய் ஒவ்வொரு காரியத்தோடு போராடுவதற்கு. நல்லா கவனிங்க, இயேசு சொன்னார், நான் உங்களை திக்கற்றவனாக விடேன், உன்னிடத்தில் வருவேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கட்டின கணவர் உங்கள் கூட எல்லா நேரத்திலும் இருக்கிறாரோ இல்லையோ, உங்கள் மனைவி உங்க கூட எல்லா நேரத்திலும் இருக்கிறாங்களோ இல்லையோ, உங்கள் பிள்ளைங்க உங்க கூட எல்லா நேரத்திலும் இருக்கிறாங்களோ இல்லையோ, உங்கள் பெற்றோர் உங்க கூட எல்லா நேரத்திலும் இருக்கிறாங்களோ இல்லையோ, ஒருவேளை நீங்கள் நேசிக்கிற நண்பர்கள், உறவுகள் எப்போ பார்த்தாலும் உங்கள் கூட உங்கள் வாழ்க்கையின் எல்லா பிரச்சனைகளையும் அறிந்து புரிந்து உங்க கூட இருக்கிறாங்களோ இல்லையோ, ஒருவர் நீங்கள் இந்த பூமியில் பிறந்த நாள் முதல் இந்த நொடி வரைக்கும் உங்களோடு ஒருவர் இருந்து கொண்டே இருக்கிறார். அவர் யார் தெரியுமா? அவர் தான் இயேசு. இந்த இயேசு ஒரு நாள் உங்களை விட்டு விலகிறவர் அவர் அல்ல. வசனம் அப்படிதாங்க சொல்லுது. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத கர்த்தர். அவர் இந்த பூமிக்கு வந்தபோது சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன் கூட இருப்பேன்னு அவர் சொல்லியிருக்கிறார். சொன்னவர் என்ன தெரியுமா சொல்றாரு? உன்னை நான் திக்கற்றவனா விட மாட்டேன்ப்பா, உன்னை நான் திக்கற்றவனா விட மாட்டேன், எங்கேயும் உன்னை அனாதையா விட்டுற மாட்டேன், தனியா கஷ்டப்பட விட மாட்டேன், தனியா போராட உன்னை விட மாட்டேன், தனியா அழுக உன்னை விட மாட்டேன், தனியா எந்த ஒரு விஷயத்துலையும் உடஞ்சி போய் உட்கார தோல்வி பெற நான் உன்னை விட மாட்டேன், உன் கூட நான் வந்து நான் நிற்பேன், உன் கூட நான் துணை நிற்பேன், உனக்காக நான் யுத்தம் செய்வேன். பைபிளில் பாருங்க என்ன சொல்றாருன்னு, நீ சும்மா இரு, நீ சும்மா இருந்து நான் தேவன்றதை நீ அறிஞ்சிக்க. ஹல்லேலூயா சொல்றாரு பாருங்க, யுத்தம் உங்களுடையதல்ல, யுத்தம் என்னுடையதுன்றாருங்க. பைபிளில் நீங்கள் வாசிக்கும் போது தெரிஞ்சுக்க முடியும். அதனால இன்னைக்கு இந்த புதிய மாசத்துக்குள்ள வந்திருக்கிறவங்களை பார்த்து நான் சொல்றேன், don't fight your battles. நீங்கள் உங்கள் பிரச்சனையோட போராடாதீங்க. நீங்கள் உங்கள் பிரச்சனையோட யுத்தம் செய்யறதை தயவுசெய்து நிறுத்துங்க. நிறுத்திட்டு உங்களுக்கு ஒரு நியாயாதிபதி இருக்கிறார். அந்த நியாயாதிபதி வேற யாரும் இல்லை, அவர் உங்கள் தகப்பன். அவர் உங்களுக்கு நன்மை செய்கிறவராகவே அவர் இருக்கிறார். அவர் உங்கள் சார்பிலே செயல்படுகிறவராகவே அவர் இருக்கிறார். நான் சொல்ல உங்களுக்கு விளங்குதா? அதனால அவரோட கையில் விட்டுருங்க. எங்க தாவீது சொல்றதை பாருங்க, எனக்காக அவர் வழக்காடுகிறவர், எனக்காக அவர் வழக்காடின்றார். என்ன லெவல் ஆஃப் ஃபெய்த்து. கையில் ஒருத்தன் வருஷ மாச கணக்கா வருஷ கணக்கா தாவீதை கொல்லணும்னு ஊர் ஊரா ஓட விடுற ஒரு ஆள் கையில் கிடச்சிருக்கும் போது அவன் சொல்கிற வார்த்தையை கவனிங்க, உன்னை நான் எதுவும் பண்ண போகிறதில்ல, ஆனால் எனக்காக ஒரு ஒரு வழக்காடுவார். ஸோ தாவீதோட லைஃப் சக்ஸஸுக்கு சீக்ரெட் என்ன தெரியுமா? அவன் பேட்டில்ஸை என்னைக்கு அவன் ஃபேஸ் பண்ணலை, அவன் ஃபைட் பண்ணலை. மாறா கையிலேயே ஒரு மேட்ரு சிக்கினாலும் அதை கர்த்தர் கையில் கொடுக்குற ஒரு மனுஷனை அந்த தாவீது இருந்ததுனால தான் தாவீதின் நாட்களில் வந்த எல்லா யுத்தத்திலும் இந்த தாவீது ஜெயித்தான். வாழ்க்கையில் நமக்கெல்லாம் ஒரே ஒரு பிரச்சனை வரப்போகிறது இல்லைங்க. ஒவ்வொரு நாட்களும் வித்தியாச வித்தியாசமாக பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. எத்தனை பிரச்சனையை தான் நீங்களே கையாண்டலாம் நினைக்கிறீங்க சொல்லுங்கள்? அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தேவன் நமக்கு வைக்கவே இல்லை. ஆண்டவரமா சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள்லாம் என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொன்னவர் தான் நம்ம இயேசு. வருத்தப்பட்டு நீ பாரத்தை சுமக்காதப்பா, வாழ்க்கையில் இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை இந்த போராட்டம் அந்த போராட்டம், நீ பாரத்தை சுமந்து சுத்தாத, நீ என்கிட்ட வந்து சேரு, நீ என்கிட்ட வந்துரு, நான் உனக்கு ரெஸ்ட்டை தரேன், உனக்கு நான் இளைப்பாறுதலை தரேன். இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட ஒரு ஒரு வாழ்க்கையை தான் தேவன் நமக்கு தர விரும்புகிறாருங்க. இந்த வேலையில் கூட அந்த வார்த்தையின் சத்தத்தை கேட்டிருக்கிறவங்களை பார்த்து நான் உற்சாகப்படுத்துகிறேன். இந்த உங்களை நான் உங்களுக்கு ஒரு உண்மையை ஒரு சத்தியத்தை நான் சொல்கிறேன். இந்த மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா யுத்தங்களையும் தேவனுடைய கையில் விட்டுருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத விடுதலையை, ரட்சிப்பை, ஒரு சமாதானத்தை, ஒரு இளைப்பாறுதலை இந்த மாதத்தில் என் தேவன் உங்களுக்கு நிச்சயமாய் தருவார். குடும்பத்தில் எல்லாம் நல்லா இருந்தது, ஆனால் பிசாசு பூந்து இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு என் குடும்பத்தில் இருக்கிற நிம்மதியே அவன் கெடுத்துட்டு போயிட்டான், நிம்மதியே அவன் திருடிட்டு போயிட்டான். என் பிள்ளைங்க வாழ்க்கையில் ஒரு சில பகுதிகளில் பிசாசு தாக்கிட்டான், என் குடும்பத்தில் ஒரு சில பகுதியில், என் பொருளாதாரத்தில் ஒரு சில பகுதியில் பிசாசு சில தாக்குதல்களை அவன் பண்ணிட்டான் பாஸ்டர்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால என் வாழ்க்கையில் எங்கெல்லாம் பிசாசு தாக்கினானோ, எங்கெல்லாம் கொள்ளையிட்டானோ, எங்கெல்லாம் பிசாசு கெடுத்தானோ அத்தனையும் என் தேவனாய கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் அவர் மறுசீரமைப்பார்.
காரணம் வசனம் சொல்லுகிறது, பிசாசு திருடன் ஒன்றை திருடினால் அவன் ஏழு மடங்கு திரும்ப தரணும். அவன் ஏழு மடங்கு திரும்ப தரணும். என்னெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் திருடப்பட்டதோ இயேசுவின் நாமத்தில் என் தேவனாய் கர்த்தர் தாமே ஏழு மடங்காய் அதை மீண்டும் உங்கள் குடும்பத்திலே அவர் மறுசீரமைப்பாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க, பழைய ஏற்பாட்டு நாட்களில் கூட நியாயாதிபதிகள் உயிரோடு இருக்கும் காலம் வரைக்கும் தான் ஜனங்கள் விடுதலையாக இருப்பார்கள். நியாயாதிபதிகள் மரித்த பின்பு அவர்கள் மீண்டும் சிறையிருப்புக்குள் கடந்து போயிடுவார்கள். ஆனால் நம்ம தேவன், நம்ம ஏசப்பாவை குறித்து எபிரேயர் ஏழாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனம் என்ன தெரியுமா சொல்லுது? மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக, நல்லா கவனிங்க, தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்போதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றும் முடிய ரட்சிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். நம்ம இயேசு எப்படி தெரியுமா? அவர் ஏதோ கொஞ்ச நாள் வரைக்கும் வாழ்ந்துட்டு கொஞ்ச நாள் வரைக்கும் நம்ம கூட இருந்துட்டு அப்படியே போயிடுறவர் அவர் அல்ல. வசனம் சொல்லுகிறது, அவர் எப்போதும் உயிரோடு இருக்கிறவராகையால், அவர் எப்போதும் உயிரோடு இருக்கிறவராகையால். இந்த உயிரோடு இருக்கிற கர்த்தர் எதுக்கு உயிரோடு இருக்கிறார்? சும்மா இருக்கிறதுக்கா? இல்லை இல்லை இல்லை, அவர் எப்போதும் உயிரோடு இருக்கிறவராகையால் உங்களை முற்றும் முடிய, நல்லா கவனிங்க, முற்றும் முடிய, உங்கள் வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை முழுசா முடிய உங்களை ரட்சிக்கிறவராக அவர் இருக்கிறார். முழுமையான சுகத்தை, முழுமையான பொருளாதார மறுசீரமைப்பு, முழுமையான ஆசீர்வாதத்தை, முழுமையான உயர்வை, முழுமையான விடுதலையை, முழுமையான ரட்சிப்பை, முழுமையான பெருக்கத்தை, முழுமையான உயர்வுகளை, நன்மைகளை உங்கள் வாழ்க்கையில கொடுக்கிற ஒரு நல்ல ஒரு தேவனாய் அவர் உங்களுக்கு உனக்கு இருக்கிறார். பாதி வழியில் உங்களை விட்டுட்டு போறவர் அல்ல. ஆரம்பிச்சு விட்டுட்டு அப்படியே கை விட்டுட்டு போற தேவன் அவர் அல்ல. கடைசி வரைக்கும் கொண்டு வந்துட்டு அதுக்கு மேலே நீ பார்த்துக்கப்பான்னு கை விட்டு போற தேவன் அவர் அல்ல. அவர் மனிதர்கள் அல்ல. அவர் அவர் அவரை மனம் மாறுவதற்கோ பொய் சொல்வதற்கோ அவர் மனுஷன் அல்ல. அவர் தேவன். அவர் உண்மையானவர். அவர் உங்கள் தகப்பன். அவர் இந்த மாதத்திலே உங்களுக்கு நியாயாதிபதியாய் செயல்பட்டு உங்களுடைய வாழ்க்கையின் சகலவற்றிலும் உங்களை விடுதலையாக்கி உங்களை ரட்சித்து ஜெயத்தோடு இந்த புதிய மாதத்தை கடந்து போக என் தேவன் உங்களுக்கு கிருபை செய்வார். இந்த வார்த்தையை விசுவாசித்து இந்த வார்த்தையை வச்சு ஜெபிங்க. இந்த மாசத்துல இந்த வார்த்தை என் வாழ்க்கையில நிறைவேற போகுது அப்படின்னு சொல்லி கண்மூடித்தனமா அந்த வார்த்தையை நம்புங்க. இதை ஏதோ நான் பேசின வார்த்தையாய் நீங்கள் எடுக்காம, இது உங்களை நோக்கி தேவன் பேசிய வார்த்தையாய் இந்த வார்த்தையை அப்படியே நம்பி இது என் வாழ்க்கையில நிறைவேற போகுதுன்னு சொல்லி அடுத்த முப்பது நாளும் ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி ஜெபிங்க. விசுவாசிச்சு உங்க காரியத்தை கடந்து போங்க. நான் நிச்சயமா சொல்றேன், அடுத்த புதிய மாசம் துவங்குறதுக்குள்ள, அடுத்த ஒன்பதாம் மாதம் துவங்குறதுக்குள்ள, ஒருவேளை இந்த செய்தியை நீங்க எப்ப வேணா கேட்கலாம், எந்த வருஷத்துல வேணா நீங்க கேட்கலாம். நான் சொல்றேங்க, அடுத்த முப்பது நாட்களுக்குள்ள கர்த்தராகிய தேவன் இந்த செய்தியை நீங்கள் கேட்டு அடுத்த முப்பது நாட்களுக்குள்ள உங்க வாழ்க்கையில என்னெல்லாம் மறுசீரமைக்கப்படணுமோ, என்னெல்லாம் சரிப்படுத்தப்படணுமோ, என்னெல்லாம் நினைத்து பார்க்க என்னெல்லாம் உங்க வாழ்க்கையில ம மறுரூபமாகணும் நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ அத்தனையும் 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 கர்த்தர் அடுத்த மாதம் துவங்குறதுக்குள்ள அவர் ரெஸ்டோர் பண்ணுவார். கர்த்தர் அப்படி செய்கிற சாட்சியை கண்டிப்பாக எங்களுக்கு தெரிவிக்க நீங்கள் மறவாதீங்க. தேவனுடைய வாயாய், தேவனுடைய மனிதனாய், கர்த்தருடைய ஆவியானவரின் மேல் இருக்கிறார். அந்த தைரியத்தோடு, அந்த விசுவாசத்தோடு உங்களை பார்த்து நான் இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், அடுத்த தேர்ட்டி டேஸில், நெக்ஸ்ட் தேர்ட்டி டேஸில், அடுத்த முப்பது நாட்களில் இந்த வார்த்தையை கேட்டு விசுவாசித்த உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் நிச்சயமான மாற்றத்தை, நிச்சயமான விடுதலையை என் தேவன் ஃபாஷுவ கண்டிப்பாய் என் தேவன் கொண்டு வருவார். உங்கள் சாட்சிகளை எங்களுக்கு சொல்ல மறக்காதீங்க. இந்த வார்த்தையை அப்படியே விசுவாசிச்சு நான் என்னென்ன வசனங்களை சொன்னனோ அதெல்லாம் வச்சு ஜெபிங்க, அதெல்லாம் உரிமை பாராட்டுங்க. ஒரு பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நீங்கள் பார்த்தே தீருவீங்க. ஒரு விஷயம், நாம் யாவரும் கண்களை மூடுவோம், நாம் ஜெபிக்கலாம். உங்களுக்காக நான் ஜெபிக்க நான் விரும்புகிறேன். அன்பின் தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல இந்த புதிய மாதத்திற்காக நின்றுட்டு ஜெபிக்கிறேன். இந்த நாளில் கூட ஆண்டவரே, இந்த சத்திய வார்த்தையை கேட்ட உமது பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் உமது பிள்ளைகள் மேல் ஆண்டவரே உமது கரம் நீட்டப்படுவதாக நான் ஜெபம் பண்றேன்ப்பா. நீங்க கேட்ட வார்த்தையின்படியாகவே, நீர் அடியானோடு பேசிய உமது வார்த்தையின்படியாகவே இந்த மாதத்தில் உமது பிள்ளை வாழ்க்கை நீர் நியாயாதிபதியாக இருந்து கொள்ளையாடுகிற அனைத்து காரியங்களில் இருந்தும் பிசாசு எந்தெந்த பகுதியிலெல்லாம் உமது பிள்ளையோட வாழ்க்கையில கொள்ளையாடினானோ அவை அனைத்திலும் நீர் உமது பிள்ளைகளை ரட்சிப்பீராக, மறுசீரமைப்பீராக, விடுதலையாக்குவீராக. அப்பா, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாகவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று சொன்னீரே. இயேசுவின் நாமத்தினால இந்த பிள்ளை வாழ்க்கையில எங்கெல்லாம் பிசாசு திருடி இருக்கிறானோ, அழித்திருக்கிறானோ, கொன்றிருக்கிறானோ அவை அனைத்திலும் உம்முடைய தெய்வீக ஜீவன் பாய்வதாக. இப்போதே ஆண்டவரே என்னோடு கூட இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய சரீரத்தில் ஓ ஹல்லேலூயா, ஒருவேளை வியாதி இருக்குமானால், வியாதியோடு இந்த வார்த்தையின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருப்பார்களானால், அப்பா பலவீனத்தோடு இந்த வார்த்தையின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருப்பார்களானால், இப்போதே சுகமாக்குகிற உம்முடைய ஜீவன், சுகமாக்குகிற உம்முடைய ஜீவன், சுகமாக்குகிற உம்முடைய பரிபூர்ண ஜீவன் இப்போதே உள் உச்சன் தலைமுதல் உள்ளங்கால் வரை இப்போதே இறங்குவதாக. பலவீனமே இயேசுவின் நாமத்தில் வெளியேறு என்று உன்னை கட்டளையிடுகிறேன். அப்பா, இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளை வாழ்க்கையில ஒருவேளை சில பொருளாதார நெருக்கடிகள், கடன் பாரங்கள் ஓ இருக்குமேயானா, இப்போதே உம்முடைய தெய்வீக ஜீவன் அவர்கள் பொருளாதாரங்களிலே கிரியை செய்வதாக, கையின் பிரயாசங்களிலே கிரியை செய்வதாக, குடும்ப வாழ்க்கைக்குள் கிரியை செய்வதாக, ஊழியங்களிலே கிரியை செய்வதாக. என்னென்ன பிரச்சனைகளோடு, என்னென்ன போராட்டங்களோடு ஆண்டவரே இந்த வார்த்தையின் சத்தத்தை ஆண்டவரே இந்த நாள் நமது பிள்ளைகள் கேட்டார்களோ அத்தனை காரியத்திலும் உம்முடைய தெய்வீக ஜீவன் செயல்படுவதாக. ஆண்டவரே நியாயாதிபதியாய் நீர் உமது பிள்ளை வாழ்க்கையில இருந்து எல்லா பிரச்சனையிலிருந்து நீர் அவர்களை விடுதலையாக்குவீராக என்று நான் ஜெபிக்கிறேன்.
ஓ ஹalleluya. தாவீது சொன்னது போல நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், ஓ ஹalleluya, அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூக்குரலை அவர் கேட்டார் என்று வேதத்தில் அவர் சொல்ல வார்த்தையின்படியாய் உமது பிள்ளைகள் எந்தெந்த பாரங்களோடு கவலைகளோடு அப்பா என்று உம்முடைய சமூகத்துக்கு வந்திருக்கிறார்களோ அவர்கள் சத்தத்தை கேட்டு அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற சகல படுகொலியிலிருந்து நீர் அவர்களை தூக்கி ரட்சிப்பீராக சுவாமி. உமது கரம் அவருடைய வாழ்க்கையில கிரியை செய்வதாக, பலன் தருவதாக. ஓ சகல சூழலிலும் இந்த பிள்ளைகள் வெற்றி காண்பார்களாக, சாட்சியாய் எழும்பி நிற்பார்களாக. உம்முடைய ராஜ்யம் அவருடைய வாழ்க்கையில் இறங்கி செயல்படுவதாக. நீர் அப்படியே செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தினால் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இந்த புதிய மாசத்துல நான் ஆசீர்வதிக்கிறேன். புதிய துவக்கங்கள் உண்டாகட்டும், நீர் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹalleluya. கர்த்தர் மிகவும் நல்லவர். நான் நிச்சயமாக நம்புகிறேன், நீங்கள் கேட்ட அந்த கர்த்தருடைய வார்த்தை உங்களோட எடை பெற்றிருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருந்தால் நீங்கள் கீழே பார்க்கிற டீட்டெயில்ஸ் மூலமாக நீங்கள் கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு நீங்கள் விதைக்கலாம். நீங்கள் விதைக்கும் போது இந்த தேவனுடைய ஊழியத்தை இன்னும் அநேகருக்கு செய்ய அது எங்களுக்கு ஒரு பலனாய் அது இருக்கும். எனவே கர்த்தருடைய வார்த்தையை கனப்படுத்துங்க, ஊழியத்தை ஹானர் பண்ணுங்க. நிச்சயமாக என் தேவனை கர்த்தர் உங்களை மிகவும் ஆசீர்வதிப்பார். இந்த ஊழியத்தில் வருகிற தேவனுடைய வார்த்தைகள் இது ஒவ்வொன்றையும் நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் பெற நீங்கள் விரும்பினா நீங்கள் கீழே பார்க்குற அந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜோ இல்லை ஒரு காலோ நீங்கள் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த ஊழியத்தில் வெளிப்படுகிற தேவனுடைய வார்த்தைகள், இதில் வருகிற ஆராதனைகள் எல்லாம் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அது மாத்திரம் இல்லாமல் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலையில் ஏழு மணிக்கு கிங்டம் கனெக்ட் அப்படின்னு சொல்லி ஒரு மீட்டிங்கை எவ்ரி தேர்ஸ்டே நடக்கிறது. அதில் தேவனுடைய வார்த்தையை மிக ஆழமாய் நாங்கள் பிரசங்கிக்கிறோம். அது அநேகர் விடுதலையாக்குகிறது. ஆன்லைனில் சில பேர் இணைகிறாங்க, நேரலையில் நேரடியாய் சபையில் அநேகர் இணைகிறார்கள். இணைகிற ஒவ்வொருவரும் விடுதலையாக்கப்படுகிறார்கள், தொடப்படுகிறார்கள். கர்த்தருடைய வாழ்க்கையை அவருடைய வாழ்க்கையை மறுரூபமாக்குகிறது. எனவே இதை கேட்கிற உங்களையும் நான் உற்சாகப்படுத்துகிறேன். வியாழக்கிழமையில் நீங்கள் குடும்பமாய் அதில் பங்கேற்கும்படியாய் உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். ஒவ்வொரு நாளுமே இந்த சேனலில் அநேக தேவனுடைய வார்த்தைகள், பாடல் ஆராதனைகள் வந்து கொண்டே தான் இருக்கிறது. அதனால் இதை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஊழியத்தோட இணைஞ்சிருங்க. நிச்சயமாக தேவனாய் கர்த்தர் இந்த ஊழியத்தின் தரிசனத்தை உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி உங்களுடைய வாழ்க்கையை அவர் இளைப்பாறுதலுக்கு நேராக அவர் நடத்தி கொண்டு செல்வார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே இந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லி உங்களை நான் பிளஸ் பண்ணுறேன். இளைப்பாறுதலோடு இந்த புதிய மாசத்தை துவங்குங்க. அந்த நல்ல தகப்பன் அவர் உங்களோடு கூட அவர் இருக்கிறார்.